கனடாவின் கியூபெக்கில் ஜூலை 1ஆம் திகதி இடப்பெயர்வு நாள் என கருதப்படுகிறது. ஏனெனில் பல வாடகை குத்தகைகள் ஜூன் 30ஆம் திகதியுடன் முடிவடைந்துள்ளது. இதனால் பலர் ஒரே நேரத்தில் புதிய வீடுகளுக்கு செல்கின்றனர். ஆனால் இந்த ஆண்டு 2000 பேருக்கு அதிகமானோருக்கு தாங்கள் தங்குவதற்கு வீடுகள் தேவையாக உள்ளது. சிலருக்கு வீட்டு சக்தி குழுக்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கிறது. ஏனையோர் தற்போது நண்பர்கள், குடும்பத்தினருடன் அல்லது ஹோட்டல்களில் தங்கியுள்ளனர். மொன்ட்ரியலில் மட்டும் 285 பேர் இன்னும் வீடுகளை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் மாகாணம் இந்த கோரிக்கைகளை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கியூபெக்கில் வாடகையுடன் கணிசமாக உயர்ந்துள்ளது. 2019 முதல் மொன்ட்ரியலில் வாடகை சுமார் 71% அதிகரித்துள்ளதாக புதிய அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. இது பலருக்கு புதிய இடத்தை கண்டுபிடிப்பதை மேலும் கடினமாக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.